சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அடே ஜெட்லைன் கொரியர்ஸ் ஊழியர்களே, உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போன உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் சொல்ல போறேன். காலையில எல்லாரும் காதை கழுவிட்டு வந்தீங்களா? கருமை நிற கண்ணா நீ கழுவுனியா? நீ கழுவுனியா? சொல்றேன், இந்த ஆபீஸ்ல அரபிக் குதிரை மாதிரி டொக்கு டொக்குன்னு ஒருத்தி நடந்து வருவாளே, மேனேஜர் மேடம், இனிமே அவளால உயிர் பொழைக்க முடியாதான்.
என்ன சார் சொல்றீங்க?
நேத்து ராத்திரி லாரியில அடிபட்டு அவளை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்களா.
ஐயோ,
என்ன பதவி இறக்கம் பண்ண வச்சா இல்ல, அதான் ஆண்டவனா பார்த்து அவ கைய காலை உடைச்சிட்டான்.
ராஜா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனிதாபிமானமே கிடையாதா?
எங்கிட்ட இல்ல சார், உங்ககிட்ட இருந்தா கொஞ்சம் எனக்கு கொடுங்க சார்.
Be serious. உங்களுக்கும் மேடத்துக்கும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா இப்ப அவங்க ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கே ஆபத்தான நிலைமையில இருக்காங்க. அதுக்காக நீங்க வருத்தப்படலைன்னா கூட பரவாயில்லை, இப்படி வெளியில தெரியற மாதிரி சந்தோஷப்படாம இருங்க. இது ஆபீஸ், ஹாஸ்பிட்டல் இருக்குது நம்ம மேல் அதிகாரி, அதை மறந்துடாதீங்க.
சாரி சார், இவ்வளோ சீரியஸாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல சார். ஏதோ அடிபட்டிருக்குன்னு ஃபோனில் தகவல் வந்துச்சு, அதான். Sorry sir.
எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க, நான் போய் மேடத்தை பார்த்துட்டு வரேன்.
சார், நானும் உங்க கூட வரேன் சார்.
நாங்களும் வரோம் சார்.
சார்.
நாங்களும் வரோம் சார்.
யாரும் வர வேண்டாம், அவங்கவுங்க வேலையை பாருங்க. நான் மட்டும் போய் மேடத்தை பார்த்துட்டு வரேன்.
யோ, வாய மூடி சும்மா இருக்க மாட்டியா?
வேலையை பாருங்க.
சரிங்க சார்.
அம்மா, அம்மா, ஆண்டி, அம்மா.
காஞ்சனா, சத்தம் போடக்கூடாது.
ஏ சுவாதி, சும்மா சத்தம் போடாத. அம்மா அம்மான்னு வாய மூடு.
அழாத ரச்சலா, அழாத அழாத. சத்தம் போடக்கூடாது. கையெடுத்துக்கோ கையெடுத்துக்கோ.
வீட்டுக்கு வந்தப்போ சிரிக்க சிரிக்க பேசினவள அந்த காஞ்சனா பார்க்கவே ரொம்ப வேதனையா இருக்கு கல்யாணி.
இப்போ வாச்சு கொஞ்சம் பரவாயில்ல. நேற்றுக்கு ரொம்ப சீரியஸாக இருந்தா. இப்போ ஆப்ரேஷன் தேட்டருக்கு அழைச்சிட்டு போறா.
எப்படி இதெல்லாம் நடந்தது?
நேற்று ராத்திரி ஒரு 8 மணி இருக்கும். திடீர்னு காஞ்சனா வந்து, நேக்கு மனசு சரியில்லை, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், நான் போயிட்டு வர வரைக்கும் குழந்தைய பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போனான். நான் ஒரு மரமண்டை, அவளோடவே போயிருக்கணும், போகாமல் விட்டுட்டேன். ரோட்ல போயிட்டு இருக்கிறச்ச எவனோ ஒருத்தர் லாரியில வேகமாக வந்து அடிச்சுட்டு போயிருக்கான், படுபாவி.
போலீஸ்க்கு தகவல் சொல்லியாச்சா?
சொல்லியாச்சு.
யார் கொண்டு வந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு?
இவ ரோட்ல அடிபட்டு துடிச்சப்போ எவனோ ஒரு புண்ணியமா கொண்டு வந்து சேர்த்திருக்கான். துரு துருன்னு ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க மாட்டா, ஏதானும் பண்ணிட்டே இருப்ப. இப்போ உடம்பு முழுக்க கட்டு போட்டுக்கிறத பார்த்தா என்னால தாங்க முடியல. கட்டையில போறவன் கண்ணு மண்ணு தெரியாம வண்டியை ஓட்டிட்டு போறானுங்க.
நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான் கூட இருக்கீங்களா?
இல்ல இல்ல, அவ ஆத்துக்காரு வருவாரு, அவ நாத்தனாரு கூட வருவ. இதோ இப்ப போனாரு, அவர் தான் அவ ஆத்துக்காரர்.
அப்படியா?
இவ நாத்தனார் இருக்காளே, நாத்தனாருக்கு இருக்க வேண்டிய குணம்லாம் அவளுக்கு இருக்கு.
ஆமா, உங்க ரெண்டு பேருக்கு சாப்பாடு நான் வீட்லேருந்து கொடுத்து அனுப்புறேன்.
நோக்கெனத்துக்கு வீண் சிரமம் வாணி.
என்ன சிரமம் இருக்கு கல்யாணி? ஆபத்துல கூட உதவலன்னா அப்புறம் என்ன மனுஷங்க? எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணுன.
சரி,
சரியா இருந்த அம்மாக்கு அழாத. வரேன்.
பத்திரமா போ.
எஸ் டாக்டர், இன்னைக்கு ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணிட்டோம். பேஷண்ட்டை தேட்டருக்கு கூட்டிகிட்டு போகிறோம். நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவீங்களா sir? Okay sir, thank you, thank you.
Excuse me doctor.
Yes.
அந்த ஆக்சிடென்ட் கேஸ் காஞ்சனாக்கு இப்போ எப்படி இருக்கு?
இப்போ எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைம்மா.
சொல்ல முடியாத கண்டிஷன்னா அவங்க நல்லபடியா வீட்டுக்கு திரும்பி வருவாங்களா இல்லையா?
ஏம்மா பேஷண்ட்டை ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போகிற நேரத்தில் ஏன் இந்த மாதிரி நெகட்டிவாக திங்க் பண்ணுறீங்க? பேஷண்ட் மேலே உங்களை விட எங்களுக்கு அக்கறை அதிகமாக இருக்குமா? உங்கள் கேள்வியே சரியில்லையே.
ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ரெண்டு முடிவு தான் இருக்க முடியும். ஒன்று பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். அதை தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு?
ஆமாம், நீங்கள் யாரு?
நான் பேஷண்டோட நாத்தனார்.
ஆஹா, ஏம்மா அப்படி அக்கறை இல்லாமல் பேசுகிறீங்க?
என்ன சார், அழுது புரண்டாதான் அக்கறையா? நான் எங்க அண்ணன் மேல இருக்கிற அக்கறையில கேட்டேன்.
டாக்டர், பேஷண்ட் ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போயாச்சு.
இதோ வந்துட்டேம்மா.
இதில் எழுதியிருக்கிற மாத்திரைகளை 3 நாள் சாப்பிடுங்க. 4th டேன்னு வந்து பாருங்கள். Okay?
Okay sir.
Ah.
Hello doctor.
Hello inspector, how are you? Please sit down.
Fine, thank you.
Yes.
லாரியில் அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆன காஞ்சனாவை பற்றி விசாரிக்க வந்திருக்கேன்.
ஓகே.
அவங்க எந்த ரூமில் இருக்காங்க?
Room number 104. But உங்கள் என்கொயரிஸ் எல்லாம் குயிக்காக முடிச்சுக்குங்க. ஏன்னா இப்போ தான் ஐசியூலேருந்து ஸ்பெஷல் வார்டு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, அதிகம் பேச விடாதீங்க.
Okay sir, I will take care.
Ah, okay.
Thank you.
Swathi, இங்க வா.
என்னம்மா?
உன் கண்ணை தொடச்சுக்கோ. அம்மாக்கு ஒரு முத்தம் கொடு. பயந்துட்டியா?
ஆமாம்மா.
எனக்கு ஒன்றும் இல்லடா.
நீங்க எப்பம்மா வீட்டுக்கு வருவீங்க?
நான் சீக்கிரமா வந்துடுவேன்டா. நீ மண்ணியை தொந்தரவு பண்ணாம இருக்கணும். என்ன?
சரிம்மா.
சமத்தா நடந்துக்கணும்.
ம்.
வேலை வேலைக்கு சாப்பிடணும்.
சரிம்மா.
ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் நல்லா படிக்கணும்.
சரிம்மா.
நீ எந்தக்கடி அவளை பற்றியே கவலைப்பட்டுன்னு இருக்க? நான் இருக்கேன்னு பார்த்துக்க மாட்டேனா? பேசாம தூங்கு. தூங்குடா, கண்ணை மூடிட்டு தூங்கு. ஷூ, பேசாத, அம்மா தூங்கட்டும்.
ம்.
மேடம், நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில் இருங்க.
Swathi,
ம்.
Sorry for the disturbance.
பரவாயில்ல.
என்ன நடந்ததுன்னு என்கிட்ட மறைக்காமல் சொல்லுங்கள். ஆக்சிடென்ட் நடந்தது சுமார் எத்தனை மணி இருக்கும்?
ஒரு 8:45 இருக்கும்.
அந்த லாரியோட நம்பர் இல்லை பேர் ஏதாவது பார்த்தீங்களா?
ஆ,
நீங்கள் யார் மேலேயாவது சந்தேகப்படுறீங்களா?
நம்பர் நம்பர் இல்லை, நான் நம்பர் எதுவும் பார்க்கல.
வேறு ஏதாவது நோட் பண்ணீங்களா?
வேற டிரைவரை நேரில் பார்த்தா அடையாளம் சொல்லுவேன். அவன் மீச பெருசாக வச்சிருந்தா.
உங்களுக்கு எதிரிங்க யாராவது இருக்காங்களா?
பேசு, எவ்வளவு பேசுறமோ பேசு, மொத்தமா நிறுத்துறேன். இப்ப ஆபீஸ் கணக்கை முடிக்கிறேன். உன் கணக்கை எப்ப முடிக்கணும்னு எனக்கு தெரியும்.
எனக்கு எதிரிங்கன்னு யாரும் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரியும் இல்லை. தப்பு என்னுடையது தான்.
என்னம்மா சொல்கிறீங்க?
வண்டி வந்ததை கவனிக்காம போனது என் தப்பு தான். நான் என் குடும்ப பிரச்சனையை நினச்சி யோசிச்சுட்டே வந்தேன்னா சிக்னல் விழுந்தது கவனிக்கல, அதான் இப்படி ஆயிடுச்சு.
அப்போ இது எதிர்பாராமல் நடந்த விபத்துன்னு சொல்கிறீங்களா?
ஆ ஆ ஆமாம் சார்.
சரிங்க மேடம், மறுபடியும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டா வந்து பார்க்குறேன்.
Okay sir.
வரேன் மேடம்.
ம்.
இந்த எல்லா பொண்ணுங்க ஜாதகத்தையும் கொடுத்துட்றேன்.
ம்
இதில் எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அதே மாதிரி மாப்பிள்ளையை பற்றிய எல்லா விவரமும் சொல்லுங்கள்.
ம்
அவரோட ஜாதகத்தையும் கொடுங்க, முடிச்சிருவோம்.
ம் சரி.
என்ன கவிதா, போட்டோலாம் பரப்பி வச்சுட்டு இருக்க?
பாருங்க மாமி, இதுல எந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ஏதானு நாடகம் நடத்த போறியா? சார் யாரு?
அந்த விவரம்லாம் நான் அப்புறம் சொல்றேன். இந்த பொண்ணு பாருங்க எப்படி இருக்கு.
முதல்ல நீ என்னன்னு விஷயம் சொன்னாதான் நான் நன்னா இருக்கா இல்லையான்னு சொல்லுவேன்.
எங்க அண்ணனுக்கு பொண்ணு பாக்குறேன்,
என்ன விளையாடுறியா? எதுக்கும் ஒரு அளவு இருக்கு.
அதனால தான் சொல்றேன். ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற காஞ்சனா உயிர் பழிச்சு வீட்டுக்கு வருவாளான்னு டாக்டராலே சொல்ல முடியல. அப்படி ஏதாவது நடந்துட்டா எங்க அண்ணன் தனியா இருந்து ஏன் கஷ்டப்படணும்? அதனாலதான் இன்னொரு அணி தேடுறேன்.
நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுன்னு தான் பேசுறியா? நானே காஞ்சனா எப்போ ஆத்துக்கு வருவான்னு காத்துன்னு இருக்கேன். அவ உனக்கு என்ன துரோகம் பண்ணா? துளி கூட நெஞ்சில ஈரமே இல்லாம பேசிட்டு இருக்க.
பாருங்க, எனக்கு எங்க அண்ணன் வாழ்க்கை முக்கியம். காஞ்சனாவுக்காக வருத்தப்பட்டா அவர் வாழ்க்கை என்ன ஆகுறது?
அடி பாவி, அவாத்துல இருந்துகிட்டு அவ வாழ்க்கையை கெடுக்க பாக்குறியே.
நீங்க காஞ்சனாவோட பழகுனவங்க தானே? அவளுக்காக நீங்க இவ்ளோ தவிக்கிறப்ப கூட பிறந்த அண்ணனுக்காக நான் வருத்தப்படுறது தப்பா?
உங்க அண்ணன் நன்னா இருக்கணும்னு நீ நினைக்கிறச்ச காஞ்சனா சீக்கிரம் குணமாய் வரணும்னு தானே நினைக்கணும். இந்த மாதிரி குறுக்கு புத்தியெல்லாம் இருக்கக்கூடாது.
பாருங்க, எங்க அண்ணனுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
உன் அண்ணனுக்கு நீ ஒருத்தையே போதும், வேற கெடுதலே அவருக்கு வர வேண்டாம்.
மாமி, நாக்கு அடக்கி பேசுங்க. இது எங்க அண்ணன் வீடு. நீங்க உள்ள வந்ததே தப்பு. எல்லை மீறி போகாதீங்க.
ஏய், இந்த ஆத்துக்கு நீ நேத்து வந்தவ, ஓ மிரட்டலெல்லாம் என்கிட்ட காட்டாத.
ஏய், நீ காஞ்சனாட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத, அப்புறம் மரியாதை கேட்டுரும்.
ஏய், உன் மரியாதை தான் உன் மாமியார் வீட்டிலே காத்துல பறந்து போயிடுத்த. ஒதுங்க வந்துட்டு உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் பண்ண நினைக்கிறியா?
ஏய், உன்னை விட எனக்கு இந்த வீட்டுல உரிமை ஜாஸ்தி தெரியுமா?
ஏய், மாமி தானே மலிவா நினைக்காத. மடிசார் கட்ட மட்டும் இல்ல, மல்லுக்கு வரவால பல்லுக்கு மேல தட்டி நிக்க வைக்கும் எனக்கு தெரியும். ஆணவ தாண்டவபுரத்துல சிலம்பாட்டம் ஆடின ஒரே பொம்மநாட்டி நானாக்கும், தெரிஞ்சுக்க. ஏயா எழுந்துரு.
இவ தான் ஏதோ அறிவெடுத்தனமா பொண்ணு தேடிட்டு இருக்கானா, நீங்களும் போட்டோ தூக்கிட்டு வந்துடுறதா? ஏற்கனவே கல்யாணம் ஆன ஆம்பளைக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்?
இல்லைம்மா, அவர் ஏற்கனவே கல்யாணமானவர் தெரியாதுமா.
இப்ப தெரிஞ்சிருத்தோன்னா இடத்த காலி பண்ணுங்க. ஒண்ணு விடாம எல்லாத்தையும் எடுத்துன்னு போங்க. என்ன விளையாடுறல? பிச்சு பிடுவேன் பிச்சு, ஜாக்கிரத. எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடுங்க. ஏய், ஒழுங்கா ஊரை பார்த்து போய் சேரு. பொண்ணை பார்க்க போறேன், புடலங்காய பார்க்க போறேன்னு கிளம்புன பிறந்த இடமும் இல்லாம புகுந்த இடமும் இல்லாம நடு ரோட்ல நிக்க வச்சிருவேன், ஜாக்கிரத. பொம்பளைக்கு பொம்பளை எதிரிங்கிற மாதிரி உன் அன்னைக்கு நீயே எதிரியா இருக்காது.
என்னம்மா இது? ரோட்டில் கொஞ்சம் கவனமாக நடக்கக்கூடாதா?
நான் கவனமாக தாங்க போனேன். அந்த லாரி என்னை குறி வச்சு வந்த மாதிரி இருந்தது. நான் ஒதுங்கி ஒதுங்கி போனேன், துரத்தி வந்து என்னை மோதிச்சுங்க.
இது ஆக்சிடென்ட் இல்லை காஞ்சனா, கொலை முயற்சி. ஒன்றை கொலை பண்ணுற அளவுக்கு இங்கே யார் இருக்கா?
வேற யாரு? ராஜானா வேலையாக தான் இருக்கும்.
தெரிஞ்ச நீ ஏன் போலீஸில் சொல்ல?
எப்படிம்மா இருக்கீங்க?
என்னம்மா பண்ணுது? நீ இப்போ அது சொல்லுமா. அண்ணன் தெரிஞ்சிருந்தோம் ஏம்மா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
என்ன பேசுறீங்க? அண்ணன் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் எப்படி போலீஸ்ல சொல்ல முடியும்?
என்ன நீ மடத்தனமா பேசிட்டு இருக்க? அவன் என்ன உன் கூட பிறந்த அண்ணனா என்ன? உன் அப்பாவோட ரெண்டாம் தாரத்துக்கு பிறந்தவன் தானே? அதுவும் பொண்டாட்டியா வப்பாட்டியான்னு கூட தெரியாது.
கவிதா, கொஞ்ச நேரம் வாய முடுறியா? எந்த நேரத்தில் என்ன பேசினான்னு விவஸ்தையே இல்லை.
ஏன் உன் மாமனாரோட வண்டவாளெல்லாம் வெளியே வந்துருன்னு பயப்படுறியா? இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல பொண்ணு எடுத்ததே தப்பு. இதுல உன் பொண்டாட்டி லாரி ஏத்தி கொல்ல சொன்னோன்னே அண்ணன் அண்ணன்னு உருக்கிட்டு இருக்கா. சரியான வெக்கங்கட்ட குடும்பம்.
ஏய், அதுக்காக பங்காளி சண்டையை போலீஸ் கொண்டு போகணுமா? எங்க குடும்ப சண்டையை போலீஸ் கொண்டு போறது நல்லதில்லை. ரெண்டு குடும்பத்தோட பகையை போக்கணும்னா பேசிதான் தீக்கணும்.
கவிதா சொன்ன மாதிரி அவன் கூட பிறந்தவனா இருந்தா அவன்கிட்ட பேசி தீக்கலாம்.
உன்னை கொலை பண்ணணும்னு துடிக்கிறவன்ட்ட என்னத்தை பேசி தீக்கிறது? நான் அப்பயே சொன்னேன், தனியாக எங்கேயும் போக வேண்டான்னு. ஏமா, ஏற்கனவே அந்த ராமன் நம்ம சுவாதியை கடத்தி வச்சு மிரட்டினதா மாமி சொன்னாங்க. இப்போ உன்னை கொலை பண்ணவும் முயற்சி பண்ணியிருக்காங்க. பேசாமல் நான் சொல்கிறத கேளு. பழையபடியே விசாகப்பட்டினத்துக்கு போயிடலாமே.
இல்லைங்க, நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு ஒண்ணுமே ஆகாது. எனக்கு எங்க அம்மாவோட சக்தி துணையா இருக்கு.
ஆமா, அவங்களே எங்கேயோ அனாதையா அலைஞ்சிட்டு இருக்காங்க. இதுல ஒன்ன எங்க வழி நடத்துறது?
ஏய், எங்க அம்மா பத்தி பேசினா ஒண்ணு.
Kanchana, Kanchana, doctor, doctor, doctor.
What happen? What happen? Nurse, mask எடுங்க. என்ன சார் இது? படிச்சவர் அந்த பொறுப்பு இல்லாம இருந்திருக்கீங்களே. போலீஸ்காரங்க வந்தாங்க, அவங்களுக்கே கொஞ்ச நேரம் தான் பர்மிஷன் கொடுத்தேன். நீங்க வேற தனியா என்கொயரி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே. தள்ளுங்க நர்ஸ்.
இல்லை, அவளை தொந்தரவு பண்ண வேணான்னு தான் பார்த்தேன். ஆனால் மனசு கேட்கல, அதனால தான்.
அது ரைட் சார். அதுக்காக பேஷண்ட்டையா தொந்தரவு பண்றது? இப்போ என்ன ஆச்சு பாத்தீங்களா? ஏற்கனவே ஆபரேஷனுக்கு பிளட் கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்களே,
இல்ல, இன்னொரு ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. கால் எலும்புல ஸ்டீல் பிளேட் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் வந்துட்டு இருக்காங்க.
இன்னைக்கேவா?
நேத்தே செய்ய வேண்டியது. ஆனா அவங்க பிளட் குரூப் AB negative, ரொம்ப ரேர் குரூப். வெளியே எந்த பிளட் பேங்க்லயும் கிடைக்கல.
என்னாச்சு டாக்டர்?
It's okay. எங்ககிட்ட இந்த 2 யூனிட் பிளட்டையும் ஃபர்ஸ்ட் ஆபரேஷன்ல யூஸ் பண்ணிட்டோம். இப்போ எங்ககிட்ட ஸ்டாக் இல்லை. நீங்க எப்படியாவது வெளியில பிளட் அரேஞ்ச் பண்ணா தான் ஆபரேஷன் பண்ண முடியும். எஸ், அவங்க உயிரை காப்பாற்ற முடியும்.